எல்லா வல்ல கடவுளினுடைய பேர் அருளை நோக்கி இங்கே வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் முதல் வணக்கத்தையும் தெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு முதலில் சமர்ப்பிக்கிறேன். மனித வாழ்வில் யாருமே நிரந்தரமான நிம்மதியை பெற்றதாக நான் எந்த சரித்திரத்தையும் படிக்கவில்லை. கடவுள் கூட மனித அவதாரம் எடுத்து வந்திருக்கும் பொழுது எல்லா துன்பங்களையும் அனுபவித்ததாகத்தான் புராணங்களே கூறுகிறது. உலகத்துக்கே ரட்சை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கூட சூரனால் மன வருத்தப்பட்டார். தெய்வம் மனிதனாக இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அவதாரம் செய்த ஸ்ரீராமனும் 14 வருஷம் வனவாசம் அடைந்து அதிலும் தாழாத துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்தார். இப்படி ஒவ்வொரு அவதாரத்திலுமே ஒவ்வொரு சம்பவங்கள் நடந்துச்சு. கிருஷ்ணருடைய வாழ்க்கை நமக்கு இன்னைக்கு நமது மதத்திலே முக்கிய புனித நூலாக கீதையை நாம் பெரிதாக புனிதமாக நாம் கருதி கொண்டிருக்கிறோம். கீதா கலாச்சாரத்தை பகவத்கீதையில் சொல்லுகிற ஒவ்வொரு தத்துவமும் மனிதன் தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய ஆத்மாவை சுத்திகரித்து கொள்வதற்காக, மன அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் அதில் நமக்கு காட்சியளிக்கிறது, நமக்கு கிடைத்துள்ளது. கீதையை ஒரு மனிதன் படிக்கிற பொழுது அவன் பாதை நல்லா இருக்கும். ஆகையினால்தான் கீதை சொல்லும் பாதை மனிதன் செல்லும் பாதை. அந்த கீதையில் அவ்வளவு பெரிய தத்துவங்களும் விஷயங்களும் இருக்கின்றன. அந்த கலாச்சாரத்தில் கீதாசாரத்தின் உபதேசத்திலேயே கிருஷ்ணர் மனிதனாக பிறந்தால் இந்த உலகத்தில் பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று இருக்கும் என்பதை நிர்ணயம் செய்த அவதாரம்தான் கிருஷ்ணாவதாரம். சில பேர்கள் மரணம் என்னும் ஒரு வார்த்தையை தான் அடைந்து விட்டதாகவோ அதை ஏற்றுக்கொண்டோம் என்பதற்காக அதில் ஒரு மரியாதையோ புகழோ கெட்டு போயிடும் என்பதற்காக சில பிரிவை சார்ந்தவர்கள் மரணத்தை முக்தி என்றும் சமாதி என்றும் அழியவில்லை விதைக்கப்பட்டிருக்கிறோம் முளைத்து வருவார் என்றும் பல்வேறு தத்துவங்களை சொல்லி சமூகத்துக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எல்லாமே முடிந்த விஷயங்கள் தானே தவிர தொடர்ந்த விஷயங்கள் அல்ல. அப்படி ஒரு கற்பனையும் மாயவும் மனிதன் மனதில் வைத்து கொண்டால் ஒரு முடிவை பற்றி சிந்தித்து அவன் வருத்தப்பட மாட்டான் என்பதற்காக மனோதத்துவ ரீதியில் மன ரீதியாக மனிதனுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை தான்.
அந்த வார்த்தைகளில் முக்தி என்பது எப்படிப்பட்டது என்றால், உடலை விட்டு உயிரை பிரிக்காமல் உடலுக்குள்ளேயே ஜீவனை நிறுத்தி சமாதியாகிக் கொள்வது முக்தி. அந்த முக்தி அடைந்த சீவ சமாதிகள் தான் நமது சித்தர்கள், யோகியர்கள், மகான்கள் எல்லாம். அவங்களுடைய அந்த ஜீவமுக்தி நிறைந்த அந்த சமாதிகளை வணங்குகிற பொழுது இறைவனை வணங்கிய அனைத்து பலனும் அதில் கிடைக்கும் என்பதனால தான் மகாமுனிவர்களை, சித்தர்களை, சமாதியானவர்களை போய் வணங்க நாம் இருக்கிறோம். கிருஷ்ணர் உலகத்துக்கெல்லாம் போதனையை செய்து தெளிவையுற்று இந்த உலகத்துக்கு ஞானத்தை கற்பித்தார் கீதையில். அவருடைய சரீரமும் ஒரு தெளிந்த முக்தியை அடைய வேண்டும் என்பதற்காகவும் ஒரு சில சம்பவங்கள் அவருடைய வாழ்க்கையிலும் நடந்தது. அவைகளை கிருஷ்ண முக்தி என்னும் ஒரு தலைப்பாகத்தான், ஒரு பகுதியாகத்தான் நாம் வைத்திருக்கிறோம். ஆனாலும் மனிதனுடைய வாழ்க்கை நிலையில்லாதது என்பதை யாருமே புரிந்து கொள்ள விரும்புவதும் இல்லை. நிலையில்லாததான் என்பதை உணர்ந்தாலும் கூட அந்த உணர்வுக்கு தகுந்தாற்போல் மனிதன் நடப்பதில்லை. ஏனென்றால் வாழ வேண்டும் என்னும் ஆசைதான் அவனுடைய மேல் மனதில் துடித்து கொண்டு இருக்குமே தவிர, வாழ்க்கை இவ்வளவுதானே என்று முடித்து தன் உள்ளத்தை அடக்கிக் கொள்ளும் பிறவிகள் குறைவுதான். வாழ்க்கை என்பது ஒரு பூஜ்ஜியம்தான். ஏனென்றால் பிறப்புக்கு முன்பும் யாரும் இல்லை, இறப்புக்கு பின்பும் யாரும் இல்லை. இடைப்பட்ட நாடகத்தில் நடக்கின்ற தன்மைகள் தான் இந்த உலக வாழ்க்கை. ஆக முடிவும் தொடர்பும் ஒரு பூஜ்ஜியம்தான் என்பதை உணர்ந்துவிட்டால் இந்த உலக வாழ்க்கையின் மீது பற்றுகள் நமக்கு குறைந்துவிடும். எவன் ஒருவன் வேண்டும் வேண்டும் என்று நினைத்து கொண்டே இந்த உலகத்தில் இருக்கிறானோ அவன் மீண்டும் மீண்டும் பிறந்து கொள்கிறான் என்பதுதான் நமது இந்து சாராம்சத்தின் தத்துவத்தில் ஒன்று. எனக்கு போதும் வேண்டாம் என்று எவன் முடித்துக் கொள்கிறானோ அவன் இந்த உலக வாழ்க்கையை சிறப்பாக நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கிறான் என்பதும் அவன்தான் மகானாகிறான் என்பதும் தான் உண்மையான தத்துவம். கடவுளிடம் கொண்டு போய் நம்ம கும்பிடும் பொழுது, என் பிள்ளைக்கு வாழ்க்கையை கொடு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் கடனை தீர்த்து கொடு, கருணை மிகுந்த உன் கரங்களால் எனக்கு நிறைந்த செல்வங்களை கொடு என்றெல்லாம் மனிதன் கேட்கிறான். ஏனென்றால் அவன் இந்த பிறவியை முடிக்க வேண்டும், இந்த பிறவியில் அவன் எடுத்த கடமைகளை தீர்க்க வேண்டும், அந்த கடமைகளை அவன் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டும் வேண்டும் என்று அவன் இறைவனிடம் வேண்டுகிறான். ஆனால் இதே பிறவியில் லட்சத்தில் ஒருவனோ கோடியில் ஒருவனோ இந்த உலக வாழ்க்கை வாழ்ந்தது போதும் என்று நினைத்து, இறைவா எனக்கு இந்த பொன்பொருள் செல்வங்களெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு உயர்ந்த ஞானத்தையும் எதுவும் வேண்டாம் என்று நிலையாக இருக்கிற மனோதத்துவத்தையும் எனக்கு நீ கொடுத்தருள வேண்டும் என்று நினைத்து கொள்பவன் லட்சத்தில் ஒருவன் கோடியில் ஒருவனாக இருந்து அவன்தான் ஞானியாகவும் சித்தர்களாகவும் முக்தியுடையவர்களாகவும் இந்த உலகத்திலே காட்சி அளித்திருக்கிறார்கள், காட்சி அளிக்க இருக்கிறார்கள்.
அப்படி வேண்டாம்னு சொல்லக்கூடிய பிறவி எதுவும் இருக்கான்னு பார்த்தா அதான் லட்சத்தில் ஒருத்தன் இருப்பான், அல்லது கோடியில் ஒருத்தன் தான் இருப்பான். பார்க்க எல்லாருமே வேணும் வேணும் வேணும்னு நினச்சி தான் உள்ளத்தில் நினைத்து கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த புனிதமான ஞான மார்க்கத்தினுடைய வழிகள் தெரியாது. அப்படி தெரியாததை தான் வாழ்ந்த அனுபவத்தின் மூலமாக நமது உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய மகான் சுவாமி பட்டினத்தார் அவர்கள். அவர் இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை பற்றி ஒரு வார்த்தை அருமையாக சொன்னார். நீற்றை புனைந்தென்ன நீராடப் போயென்ன நீ மனமே, மாற்றி பிறக்கும் விதி அறிந்தாயில்லை, ஏற்றி கிடக்கும் எழுகோடி மந்திரம் என்ன கண்டாய், ஆற்றில் கிடந்தும் துறை அறியாது தவித்தனையேன். காலையிலும் மாலையிலும் குளித்து விட்டு திருநீரை பூசிக்கொண்டாய் மனமே. காலையிலும் மாலையிலும் குளிச்சுட்டா ஞானத்தை அடைந்து விட முடியும்னு சொன்னால் பாம்பு, தவளை, நண்டு, ஆமை போன்ற முதலைகளெல்லாம் தண்ணிக்குள்ளேயே தான் கிடக்கு. அப்படி தண்ணிக்குள்ளேயே கிடக்கிறதுனால அது ஞானத்தை பெற முடியுமா? முடியாது. அப்போ குளிக்கிறதுனால மட்டும் ஞானம் வந்துடாது. நீற்றை புனைந்தென்ன திருநீரை நெற்றி நிறைய பூசிய அலங்காரத்தை செய்து அந்த அலங்காரத்துக்கு தகுந்தாற்போல் உள்ளத்தை வைத்து கொள்ளாதவனால் ஞானம் பெற முடியுமான்னா முடியாது. அப்போ அது வெறும் அலங்காரம்தான். குளிக்கிறது நண்டு, தவளை, ஆமைகள்லாம் தண்ணிக்குள்ளேயே கிடக்கிறதுனால ஞானத்தை பெற முடியாத மாதிரி மனிதன் குளித்தா ஞானத்தை பெற முடியுமான்னு சொன்னால் அதுவும் முடியாது. குளிந்த நீரில் குளித்தாலும் குணங்கள் அதிலே குளிப்பதில்லை. குளிந்த நீரில் நம்ம குளித்தாலும் நம்ம குணம் அதில் குளிக்குமா? குளிக்காது. அதான் குளிந்த நீரில் குளித்தாலும் குணங்கள் அதில் குளிப்பதில்லை. கும்பிடும் தெய்வம் எதிர் வந்தாலும் பயந்து போய் இந்த எதையும் எதையும் மறைப்பதில்லை. இதயத்தில் இருக்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கடவுளுக்கு பயந்து கூட அது என்ன செய்யாது, அந்த உண்மையை அதால் மறைக்காது. உணர்ச்சி மறைக்கும், உள்ளம் மறைக்கும், வாய் மறைக்கும், ஆனால் இதயம் மறைக்காது. அதான் குளிந்த நீரில் குளித்தாலும் குணங்கள் அதில் குளிப்பதில்லை, கும்பிடும் தெய்வம் எதிர் வந்தாலும் எதையும் எதையும் மறைப்பதில்லை. அதைத்தான் அவர் சொல்றாரு. நீ வந்து அலங்காரத்தை செய்திருக்கிறாயே தவிர உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீ நீக்கவில்லை. ஆனால் நீற்றை புரைந்தென்ன நீராடப் போய் என்ன நீ மனமே, மாற்றி பிறக்கும் விதி அறிந்தாயில்லை. இந்த பிறவியில் மனிதனாக நீ பிறந்துட்ட, உன்னால் நல்லவனாக வாழ வேண்டும் என்பதற்கு வஞ்சகம் இல்லாமல் வாழணுங்கிறதுக்கு உன் மனசை கூட உனக்கு மாற்ற முடியாது.
மனசை கூட மனிதன் மாற்ற முடியாது. நண்பனாகவே இருப்பான், அவனை பற்றி இன்னொருத்தன் தவறாக பேசுவான் இருந்துக்கிட்டே. அப்போ நண்பனாகவும் இருக்கான், அடுத்தவங்ககிட்ட தவறாக பேசுவனாகவும் இருக்கான். அப்போ அவன் மனம் பக்குவப்படலைன்னு அர்த்தம். மன அழுக்கு அவனுக்கு நீங்கவில்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ அவனுக்கு மனிதனாக மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவனுக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அதுதான் மாற்றி பிறக்கும் விதி அறிந்தா இல்லை. இவைகளெல்லாம் உனக்கு இருக்கும் பொழுது ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? ஏற்றுதல் என்பது பிரத்தியாரால், இந்த நூல் யாரால் ஏற்றப்பட்டது? பாரதிதாசனால் ஏற்றப்பட்டது. இந்த நூல் யாரால் வீரமா முனிவரால் ஏற்றப்பட்டது, தேம்பாவணி. இப்படி ஏற்றப்பட்டது என்றால் எழுதி வைத்தது என்பது பொருளாகும். அதுபோல வியாசர் 7 கோடி மந்திரங்களை எழுதி வைத்தார். நமக நம சுவாகா சுவா, இப்படி கோடி என்றால் முடிவுன்னு அர்த்தம். 7 வகையான முடிவுகளை உடைய மந்திரங்களை இந்த உலகத்திலே வேதத்தில் எழுதி வச்சார். அந்த மந்திரங்களெல்லாம் படித்ததுனால நீ ஞானத்தை பெற முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா மனம் பக்குவப்படாமல் அதை படித்ததுனால உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்காதுன்னு சொல்கிறார். ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரத்தை நீ படித்து என்ன கண்டாய்? ஆற்றில் கிடந்தும் துறை அறியாது தவித்தனையே. ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருக்கும், ஓரத்தில் ஒரு தண்ணி அப்படி சுழண்டுக்கிட்டே இருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்படி ரவுண்டாக சுற்றிக்கிட்டு இருக்கும் ஒரு இடத்துல. அதில் வந்து ஒரு தூசி கிடக்கும், அமைதி. அதில் ஒரு தூசி கிடக்கும். அந்த தூசியும் சேர்ந்தே தான் சுத்துமே தவிர தண்ணி நேர போகுத அதில் தாவி வந்து அந்த நேர்வழிக்கு அது என்ன செய்யாது, அந்த தூசி போகாது. அந்த தூசி தான் மனிதன், அந்த சுழல்கின்ற நீர் தான் விதி. ஆனால் நேரே சொல்லுகின்ற பாதை தான் ஞானத்தின் வழி. எப்படி அந்த நீரின் சுழற்சியிலே ஒரு தூசி சுழன்று கொண்டு நேரான வழியை அடைய முடியாமல் தவிக்கிறதோ, அதுபோல மனிதன் தன் வாழ்விலே மாயை என்னும் ஒரு சக்திக்குள்ளே சுழன்று கொண்டு ஞானம் என்னும் ஒரு திருவழிகளுக்குள் வர முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறான். அந்த ஞான வழிகளுக்குள்ளே வர வேண்டும் என்றால் மனிதன் ஆசைக்கு ஒரு அளவு போடணும், பாசத்தை இறை பக்திக்கு பின்னால் வைக்கணும். இப்படிப்பட்ட நிலைகளையெல்லாம் மனிதன் வந்து ஒரு பக்குவத்துக்கு அடையணும். வாழ்ந்தது போதும், இனி இறைவனை அடைந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய மனம் உடையவனாக வாழணும். வேணும் வேணுங்கிற ஆசைகள் பெருகும் பொழுது இன்னொருத்தன் இவ்வளவு சம்பாத்தியம் பண்ணுதானேங்கிற ஒரு பொறாமை வந்துடும். நம்ம கண்ணு முன்னால் இன்னாருக்கு இவ்வளோ பணம் வருதே, ஏ அப்பா அப்படிங்கிற ஒரு பொறாமை வரும், அந்த கெட்ட எண்ணம் வரும். இதில் நமக்கு ஏன் முழுசாக கிடைக்கலங்கிற ஒரு வஞ்சகம் வரும். அவன் பிறவிக்கு எதை அடையணுமோ அதை அடையுதான். இதுதான் அந்த பிறவி.
அப்போ வேணும் வேணும்னு நினைக்கிறவனுக்கு பிரத்தியாரை கண்டு ஒரு பொறாமை, ஒரு பகை, ஒரு வஞ்சகம் இவைகள்லாம் வருது. நமக்கு கிடைச்சது போதும், இந்த வாழ்க்கையை முடிவு கொள்வதற்கு இறைவன் நல்லதை கொடுத்து இன்னும் நம்மளை நல்லா வச்சுருந்தா போதும்னு எவன் ஒருவன் மனிதை பக்குவமாகப்படுத்துகிறானோ அவனுடைய வாழ்க்கை தெளிவானதாகவும் குறைவில்லாத நிலையாகவும் இருக்கும். அதனால் நம்முடைய பக்தர்கள் எல்லாரும் எல்லா விஷயமும் இந்த பிறவியில் உங்களுக்கு நடந்து சந்தோஷமாக ஆகணும்னு நினச்சி தான் நீங்கள் வந்திருக்கீங்க. எப்படினாலும் இந்த பிறவியில் உங்கள் எண்ணங்கள் ஆசையெல்லாம் நிறைவேறிடும். யாரும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. நிச்சயமாக நம்ம எல்லாருமே நல்லாயிருவோம். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்காங்க, யாரையும் வஞ்சகமாக நினைக்கக்கூடாதுங்கிற ஒரு பாடத்தை நீங்கள் உங்கள் உள்ளத்துக்கு நீங்களே கொடுங்க. யாரும் கெட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரு மனோ சக்தியை உங்கள் அறிவால் உங்கள் மனசுக்கு நீங்களே கொடுங்க. அடுத்தவனை பற்றி நம்ம குறை பேசக்கூடாது, அடுத்தவனுடைய வாழ்க்கைக்கு மன இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனதை உங்கள் அறிவால் உங்கள் மனதுக்கு நீங்களே கட்டளையிடுங்கள். அப்படி உங்கள் மனதுக்கு நீங்களே கட்டளையிட்டு உங்களை நீங்களே தெளிவு செய்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கை ஒளிமயமானதாக இருக்கும். நம்முடைய எண்ணத்தில் இறைவனுடைய பெரு அருள் அதில் கலந்திருக்கும். நம்முடைய செயலில் இறைவனுடைய பங்கு நிச்சயமாக நிலைத்திருக்கும். ஆகையினால் உங்கள் அனைவருடைய உள்ளத்தையும் தூய்மையாக்கி அதுக்குள் இறை சக்தியை நிறைத்து நாம் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையோடு எல்லாரும் உங்கள் உள்ளத்தை தெளிவு பண்ணிக்காங்க. என்கிட்ட இங்கே வரக்கூடியவங்க சில பேர்கள் நமக்கு என்ன சொல்லுதாருன்னு பார்ப்போமேன்னு நினச்ச அறகுறை மனசோட வந்தவங்களும் இருக்கான். என்ன இங்கே என்ன நடக்குன்னு பார்ப்போம்னு வந்தவனும் இருக்கான். நம்ம ஒரு விஷயத்தை நினச்சிருக்கோம், இது என்னன்னு பார்த்துருவோமே, நமக்கு எதுக்கு நம்ம இதெல்லாம் நம்பினதில்லை, வந்திருக்கோம் புதுசாக பார்ப்போமே அப்படி நினச்சி வந்தவனும் இருக்கான். எல்லா மனம் படைத்த மனிதர்களும் இருக்கிறார்கள். எல்லாரையும் நம்ம ஏற்றுக்கிடுவோம். ஆனால் யாருடைய மனம் உண்மையாக தெய்வம் மூலமாக நமக்கு நல்லது நடக்கணும், கடவுளே நம்ம எப்படியாவது இந்த துன்பத்திலிருந்து விடுதலை ஆகிறணும் அப்படின்னு யார் ஒருவன் உண்மையான மன அழுக்கு இல்லாமல் சரணாகதியாக இருக்கிறானோ அவனுக்கு தெளிந்த வாக்கும் தெளிந்த உத்தரவும் நிச்சயமாக கிடைக்கி. அப்போ உங்கள் உள்ள தூய்மையில் தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், மாசில்லாத மனதில் தான் ஈசனே இருக்கிறான் என்ற உண்மையை உணர்ந்து எல்லோரும் உள்ளத்தையும் தூய்மையாக்குவோம், வெண்மையாக்குவோம், ஒளிமயமாக்குவோம். எல்லாரும் நல்லா இருப்பதற்காக பாடுபடுவோம். இதுவே நமது அருமையான ஞான வாக்காக எடுத்துக்கொள்வோம். சாமியை கூப்பிடுவோம், சந்தோஷமாக பூஜை அடிப்பா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.